Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு. பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இதுக்கு பருப்பு ஊற வச்சு அரைச்சி எதுவுமே வேண்டாம். காய் எதுவும் இல்லாமல் இந்த மோர் குழம்பு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்ய போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சமாக இஞ்சி எடுத்துகிட்டு இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக எடுத்து இடிகளில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இடிச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒன் தேர்ட் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபங்க. குஜராத்தி ஸ்டைல் மோர்க்குழம்பு இது. பேச்சுலர்ஸ் கூட மோர்க்குழம்பு சாப்பிட்ணுன்னு இருந்ததுன்னா டக்குன்னு இதை பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக வித்தியாசமான மோர்க்குழம்புங்க. மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இடித்து வச்சோம் இல்லையா இஞ்சியும் பச்சை மிளகாயும் அதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். மறுபடியும் இஞ்சி பச்சை மிளகாய் விழுது எங்கேயும் இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி விட்டுறணும். இந்த மோர் குழம்புக்கு வந்து மோர் கொஞ்சம் லைட்டாக புளிச்சிருந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் தாளித்தா நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். நெய் நல்லா சூடான உடனே இது கூட கடுகு சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு இது கூட கால் டீஸ்பூன் வெந்தயம், இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்போ பொரிய விடலாம். வெந்தயம் கலர் மாறி கடுகு சீரகம் பொரியணும். நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தயிரும் கடலை மாவும், அதையே சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல்லாகவே எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது சேர்த்தினாலும் சரிதான். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்லையே வச்சு நல்லா எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து அப்படி மெதுவாக திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தளதளன்னு கொதிக்கணும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஊற வைக்காமல் அரைக்காமல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு மோர்க்குழம்பு. இதுக்கு அப்பளம் வடான்னு தொட்டுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த குஜராத்தி ஸ்டைல் மோர்க்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.